வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னத்தின் வழக்கு திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதில் இருந்து பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ச்சியாக அதிமுகவில் நடந்து கொண்டிருப்பதை நம்மால் மறுக்க முடியாது. ஓபிஎஸ் அவர்கள், வைத்திலிங்கம், சூரியமூர்த்தி, குறிப்பாக புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் புகார்களையும் வரிசையாக கொடுத்துள்ளார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் உச்சநீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பிற்கு பிறகுதான் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும், அதுவரை இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் மனு கொடுத்துள்ளனர். இந்த நிலையில்தான் திடீரென்று இந்த மனு தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதால் சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னம் கொடுக்கப்படாதா என்ற ஒரு கேள்வியும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் உச்சநீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர்கள் மேல்முறையீடும் செய்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன அப்படி கூறியிருக்கிறார்கள் அந்த மனுவில் என்று நாம் பார்க்கும் பொழுது, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை அவர்கள் தொடர்ந்த மனுவையும் வழக்கையும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர்கள்தான் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்கள். அவருக்கும் அதிமுகவினர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆகையால் அந்த மனுவையும் வழக்கையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமியின் வழக்கறிஞர் மனு ஒன்றையும் தாக்கல் செய்திருக்கிறார். ஆனால் தற்பொழுது இந்த வழக்கானது வருகின்ற 27ஆம் தேதி விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதற்கு பிறகுதான் இந்த வழக்கின் முடிவில் யாருக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் என்பதும் தெரிய வரும். மேலும் பெரும்பான்மையான வழக்கறிஞர்கள் கூறுவது என்னவென்றால், ஓபிஎஸ் அவர்கள் 3 முறை முதல்வராக இருந்துள்ளார். ஆகையால் அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான தகுந்த காரணத்தை வெளியிடாமல் இதுவரை இருக்கின்ற எடப்பாடி அதை வைத்தே அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவார்கள் என்றும், எடப்பாடி அதிமுகவின் கொள்கைகளை மாற்றித்தான் தற்பொழுது பொதுச் செயலாளராக பதவி வகித்து வருகிறார் என்றும், அவரது பதவியும் நிலையானது அல்ல என்பதையும் தற்பொழுது பல்வேறு வழக்கறிஞர்கள் கூறி வருகிறார்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் விழக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில் எடப்பாடியின் செயல்பாடுகளே இருப்பதாக தொண்டர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இதை ஒட்டுமொத்தமாக மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அதிமுகவில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் இணைய வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக வெற்றியடையும் என்று ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். இந்த வழக்கு முடிவுக்கு வந்தால்தான் அதிமுக வெற்றியடையும்.